உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் காவல்துறை உங்கள் மேலே கடுப்பாக தான் இருப்பாங்க.
saattai duraimurugan அவர்கள் அவர்கிட்ட ஒரு போலீஸ் ஆபீசர் சொன்னாரு, அதை வச்சு நான் சொல்லிட்டேன், இப்போ வந்து அதுக்கு நான் தெரியாம சொல்லிட்டேன்லாம் சொல்றாரு.
இது தலைமைத்துவமா? அது இது ஒரு பண்பா? அது அப்படி சொல்லலாமா? ஒரு பெரிய ஒரு மாற்று அரசியல் சக்தியாக உருவாகிக்கிட்டு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி இப்போ போகிற அந்த பாதை, அந்த விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையிலேருந்துட்டு அது வந்துட்டு ரொம்ப ஒரு தவறான பாதையில் போகுது. seeman கேட்குற கேள்வி யாராவது பதில் சொல்ல முடியுமா? seeman கேட்குறது என்ன தப்பு? இப்படிதான் ஒரு விவாதமே வருது. சீமான்ற ஒரு டாபிக் பேச்சில் வரும்போதே இது ரெண்டு தான் வருது. இப்போ எப்படி வருதுன்னா, இந்த seeman எப்படி பேசுகிறாரு, ஏன் எதுக்கு அதெல்லாம் பேசுகிறாரு இந்த ஆளு, இப்படி வந்துருச்சு. இப்போ இது வீழ்ச்சியா வளர்ச்சியா? நான் எழுதி தரேன், பாஜக நாம் தமிழரை ஒழிக்க பார்த்தாங்க. சின்னத்தை புடுங்கினதனுடைய பின்னணியில இருந்தது இதுதான். அவங்களுடைய மதவாத கொள்கைக்கு இவங்களுக்கு எதிர், அவ்வளவுதான். இதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போக போறாங்க, கூட்டணி போக போறாங்களா அப்படின்னம்னா கிடையாது. அது போனாங்கன்னா திமுக அழிஞ்சு போயிடும்.
இப்படி புரிஞ்சுக்கலாமா? கூட்டணி வைக்க மாட்டாங்க, மற்ற வகையில வேற ஏதோ ஒரு வகையில ஒரு சமரசங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆ அதெல்லாம் தாராளமா இருக்கும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஏற்கனவே வருண் எஸ்பியை பத்தி ஒரு செய்திகள் seeman தலைமை உறுப்பினர் சீமானே பேசியிருந்தாரு. அது குறித்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இதுக்கு பதில் ரிப்ளை நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் கொடுத்திருக்கிறாரு. இப்பொழுது அவர் கட்சியிலேருந்தே நீக்கப்பட்டிருக்கிறார். என்ன நடக்குது நாம் தமிழர் கட்சிக்குள்ள? ஒரு இந்த ஒரு ஐ ஒரு ஐபிஎஸ் கூட மோதுறதை எப்படி பாக்குறது?
இல்லை அந்த அளவு
எஸ்பி கூட மோதுறதை எப்படி பாக்குறது?
இல்லை அந்த அளவுக்கு உத்து பார்க்குற அளவுக்கு இல்லை. அந்த வெளிப்பாடுகளை வச்சு தான் நம்ம பேச முடியும். தவறு. ஒரு பெரிய ஒரு மாற்று அரசியல் சக்தியாக உருவாகிக்கிட்டு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி இப்போ போகிற அந்த பாதை, அந்த விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையிலேருந்துட்டு அது வந்துட்டு ரொம்ப ஒரு தவறான பாதையில் போகுது. அது அது தேவையற்றது ஒன்று. ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஒரு ஒரு காலகட்டத்திலையும் அதை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் மக்கள் மனதில் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தணும். கரெக்டாக சொன்னாங்க. இப்போ சீமானை பொறுத்தவரை யார்கிட்ட கேட்டாலும் seeman கேட்குற கேள்வி யாராவது பதில் சொல்ல முடியுமா? seeman கேட்குறது என்ன தப்பு? இப்படிதான் ஒரு விவாதமே வருது. சீமான்ற ஒரு டாபிக் பேச்சில் வரும்போதே இது ரெண்டு தான் வருது. இப்போ எப்படி வருதுன்னா, இந்த seeman எப்படி பேசுகிறாரு, ஏன் எதுக்கு அதெல்லாம் பேசுகிறாரு இந்த ஆளு, இப்படி வந்துருச்சு. இப்போ இது வீழ்ச்சியா வளர்ச்சியா? நீங்கள் வந்துட்டு தொட தேவையற்ற ஒரு ஒரு வந்து ஒரு பைகான் ஹிஸ்டரி, கலைஞர் மு கருணாநிதின்ற ஒரு ஹிஸ்டரி, அவரை பற்றி அந்த மாதிரி பேசியிருக்க வேணாம். அப்புறம் அதுலேருந்து தொடர்ச்சி, நான் பேசுகிறேன் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு சவால். இதெல்லாம் தேவையற்றது. இதெல்லாம் இப்படி பேசுறதுக்கு அப்புறம் உடனே அவங்களுடைய தம்பிமார்கள் என்ன அதை எடுத்து லீடாக வச்சுக்கிட்டு அவனும் அங்கே பேச வேண்டியது அப்படின்றது ஒரு ஆட்சி. அதனுடைய விளைவு தான் இந்த அளவுக்கு போய் நின்றுருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் காவல்துறை உங்கள் மேலே கடுப்பாக தான் இருப்பாங்க.
ஏன்னா அந்த ஒரு நிகழ்ச்சி ஐபிஎல் தொடர்பான அந்த மறியல் போராட்டத்தில் அப்போ நடந்த ஒரு ஒரு காவலர் தாக்கப்பட்ட தொடர்பாக காவல்துறை உங்கள் மேலே வந்துட்டு இந்த சாதாரண மொழியில் சொல்ல போனோம்னா காண்டா இருப்பாங்க. புரியாது அது உங்களுக்கு. அப்போ வந்துட்டு நீங்கள் எப்படி நடந்துக்கிறணும், அந்த ஃபீலிங் அஸ்யூஜ் பண்ணணும். நாங்கள் உங்களுக்கு எதிரானவங்களாம் கிடையாது, அப்படிலாம் நாங்கள் எதுவுமே கிடையாது. நாங்கள் சராசரி ஒரு அரசியல் கட்சி. நாங்கள் எங்களுக்கு இவர் எதிரி அவர் எதிரிலாம் கிடையாது. நாங்கள் இந்த மக்களுக்காக நிற்கக்கூடிய பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறது அதை வலியுறுத்தி அதை ஆழமாக கொண்டு சென்று அதுதான் அரசியலாக்கணும். அதுவும் ஒரு செக்மெண்ட் தானே காவல்துறை அப்படின்றதும். ஒரு பக்கத்தில் அரசு துறை, இன்னொரு இடத்துல அதில் இருக்கிறவங்களும் இந்த நாட்டு மக்கள் தானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க அரசியல் கொண்டு போயிடணும். அதை விட்டுட்டு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரி மேலேயே பாயறது, அவர் இவங்க என்ன எடுக்க மாட்டார், அது உண்மையாக கூட இருக்கலாம் சீமான் சொல்கிறது, அது வேற விஷயம்.
இல்ல அது இப்போ போய் இல்ல அது சொன்னதை கேட்டு நான் சொல்லிட்டேன். saattai duraimurugan அவர்கள் அவர்கிட்ட ஒரு போலீஸ் ஆபீசர் சொன்னாரு, அதை வச்சு நான் சொல்லிட்டேன், இப்போ வந்து அதுக்கு நான் தெரியாம சொல்லிட்டேன்லாம் சொல்றாரு.
எங்க இது தலைமைத்துவமா? அது இது ஒரு பண்பா? அது அப்படி சொல்லலாமா? அப்படி சொல்லிட்டு பின்வாங்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய இக்கட்டை ஏற்படுத்துது கட்சிக்கு. சும்மா நீங்கள் வந்துட்டு அப்படியே வாயில வர்றதெல்லாம் பேசக்கூடியதுக்கு வந்துட்டு தலைமைத்துவம் கிடையாது, தலைமை அப்படி கிடையாது.
அதை அதை அடிப்படையாக வச்சுதான் கட்சி தொண்டர்கள் அந்த அவருக்கு எதிராக ட்விட்டர்ல போட்டாங்க, போலீஸ்க்கு எதிராக.
ஆமாம், அதான் சொல்ல வரேன். அப்புறம் என்ன ஆச்சு, இவங்களையும் மாட்டி விட்டீங்க, இப்போ நீங்கள் மாறிட்டீங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் சொன்னதை வச்சு நாங்கள் போட்டோம், அதனால் நாங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க போடுவாங்களா ட்விட்டரில்? என்ன அதெல்லாம் தேவையற்றதெல்லாம். ஒரு கட்சியினுடைய அரசியல் பாதையில் வந்துட்டு ஒரு ஒரு அடியை வந்துட்டு செல்வாக்கை நோக்கி எடுத்து வைக்கணும். செல்வாக்குன்றது என்னது? உங்கள் மேலே ஏற்படக்கூடிய நம்பிக்கையும் மரியாதையும் தான் செல்வாக்கு. இப்போ இந்த சமீப காலமாக இந்த விக்கிரவாண்டி கலைஞரை திட்டி பாட்டு பாடின அந்த காலகட்டத்திலேருந்து இன்ன வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கங்க, உங்களோட செல்வாக்கு அதிகரிச்சிருக்கா ச சரிஞ்சிருக்கான்றது மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, சுத்தமாக அடிபட்டிருக்கும். ஸோ இதே பாணியை சீமான் கடைபிடிச்சார் அப்படின்னா இருபத்தாறில் ஒரு ஒரு இடம் விஜய் கூட இவர் அண்ட மாட்டார். எதுக்குங்க அதெல்லாம்? விஜய் கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல, எப்போ சீமான் போயிட்டு இருக்கிற பாதையில் நம்மளும் போனோம்னா நம்மளும் சாக்கடையில் விடுற மாதிரி தான் இருக்கும், நம்ம தனியாக பார்த்துக்கிறோம், பிறகு பார்த்துக்கிறலாம் அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இல்ல ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில இப்போதான் தடம் மாறுதுன்னு சொல்ல வரீங்க, அப்படி பா அப்படி புரிஞ்சுக்கலாமா?
தடம் மாறுறதெல்லாம் கிடையாதுங்க. வாயால் மாறுறதுக்கு பேர் தடம் மாறுறதா? நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்தும் போது தமிழ்நாட்டுக்கு தானே நடத்துறீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே நடத்துறீங்க, தமிழ்நாட்டு உங்களோட தேவை என்ன அதை பேசிட்டு போங்க. நீங்கள் நீங்கள் திமுக மட்டுமே குறி வைக்கிறீங்க, அது பரவாயில்ல, ஓகே, அதுதான் உங்களுடைய பாதைன்னா ரைட், ஓகே, குறி வச்சுக்கிட்டே இருங்க. அவங்க பதில் சொல்கிறதுக்கு பதில் சொல்லட்டும், இல்லாட்டி இல்லை அப்புறம் கீழே வந்துட்டு சமூக ஊடகங்களை அடிச்சுக்கங்க, அதெல்லாம் வேற விடயம். நீங்கள் என்ன பேசுறீங்கன்றதான முக்கியம் மக்கள் மத்தியில்.
எல்லாரும் வந்துட்டு WhatsApp இல் பார்த்துக்கிட்டு யூடியூப்பை பார்த்துக்கிட்டு எல்லாம் முடிவெடுக்க போகிறதில்ல. seeman என்ன பேசுகிறாரு? இப்போ seeman பேசுகிறது எல்லா ஊடகங்கள்லையும் வருது, எல்லா பேப்பர்லையும் வருது. அதே மாதிரி அவருக்கு எதிரான நெகட்டிவும் எல்லா ஊடகங்கள்லையும் வருது, எல்லா பேப்பர்லையும் வருது. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் ப்ளஸ்ஸாகவும் இருக்கிறீங்க, மைனஸாகவும் இருக்கிறீங்க. அப்போ ஒரு தேக்க நிலைக்கு வந்துடும்ல உங்களுடைய கட்சி. அந்த மாதிரி தேக்க நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் உங்களை யாரும் அண்ட மாட்டாங்க. உங்க நீங்களும் வந்துட்டு ஒரு மாற்று அப்படின்ற ஒரு அரசியல் அரசியல் சக்தின்ற அந்த நிலையை இழந்துருவீங்க.
அது அப்போ இன்னொரு பக்கம்
Not an advice, I am not advising him. நான் கிடையாது, நான் அந்த ஆலோசனையெல்லாம் நான் அவருக்கு சொல்லலை. நீங்களே அதை வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுனால இதை அனலைஸ் பண்ணுறோம் ஒரு கட்சி அப்படின்றதுனால. அதனால் வந்துட்டு இதை எடுத்துக்கிறது எடுத்துக்காது இது சீமானை பொறுத்த விடயம். ஆனால் இப்படி தான் ஆகும்.
இப்போ அண்மையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில ஒரு பெண் வழக்கறிஞர் வந்து ஒரு பிறந்தநாள் கூட்டத்துல இப்படி seeman குறித்த விமர்சனங்களை ப வைக்கிறாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு நட்பு சக்தியாக தான் பார்க்கறாங்க. ஒரு பிறந்தநாள் நிகழ்வுல இப்படி ஒரு பேசுவதையும் இதை சர்ச்சையாக எழுதுறதையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
தப்பானது. இப்போ அதுவும் தமிழ் தேசியம்தான். இவங்களுடைய ரெண்டாவது கொள்கையும் பிரதான கொள்கையும் தமிழ் தேசியம்தான். வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் திருமா அண்ணன் திருமான்னு தான் அவரும் பேசிட்டு இருக்கிறாரு. எதிர்காலத்தை வந்துட்டு கருதி, தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி, கொள்கையை கருதி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணுமே ஒழிய ஆன்டி பிஜேபி பாசிச பிஜேபி எதிர்க்கிறான்னு சொல்லக்கூடிய திருமா இதை எப்படி ரசிக்கலாம்? அடிப்படையே இல்லையே. ப்ரோ தமிழ் ஃபோர்ஸஸ்லாம் ஒன்றா தானே இருக்கணும். அப்புறம் நீங்கள் வந்துட்டு அவங்க எதை வேணாலும் சொல்லுவாங்க. ஒரு கட்சிக்காக ஒரு கட்சியால் ஒன்று சாதிக்க முடியுமா அந்த தமிழ்நாட்டில்? இன்னைக்கு ஒரு கட்சியால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா இன்னைக்கு? யாராலையும் முடியாது. ஒரு அணி சேர்க்கையின் மூலமாக தான் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல எதை அனுமதிக்கணும் எதை அனுமதிக்க கூடாதுன்றது இருக்கு இல்லையா? நீங்கள் எவ்வளோ விஷயத்தில் வந்துட்டு சீமா திரும்ப வந்துட்டு காட்டமாக சொன்ன போது சீமானை பற்றி நீ தனியாக நின்று பிடுங்கன்னு கூட கேட்டார் ஒரு இடத்துல. அதுக்கு seeman பதில் சொல்லும் போது, சரி என் அண்ணன் கூட்டணி போயிட்டு என்னத்தை புடுங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு சாஃப்டாக கேட்டார். எல்லாருக்கும் தெரியுது. அப்போ அவர் உங்களுக்குன்னு ஒரு அணுகுமுறையை வந்துட்டு கடைபிடிக்கும் போது நீங்கள் கடைபிடிக்கிற ஒரு காட்டமான அணுகுமுறையை அவர் கடைபிடிக்கலை. எனக்கு திருமா மேலே வந்துட்டு பெரிய மரியாதை உண்டு, பெரிய எதிர்பார்ப்பும் உண்டு. seeman கிட்ட வந்துட்டு ஒரு நட்பு சக்தி அப்படின்ற ஒரு பார்வை தான் எனக்கு இருக்குது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் இதை அனுமதிக்கிறதுன்றது தவறு. அரசியலில் வந்துட்டு இது பின்னாடி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர இடத்துல இது மாறுபட்டு போயிடும். வர்றவங்க வந்துட்டு என்ன வேணாலும் பேசிட்டு போவாங்க. தலைவர் இதை சொன்னால் ரசிப்பாருன்றது. இப்போ saattai duraimurugan உங்களுக்காக பேசும்போது அந்த வழக்கறிஞர் அவருக்காக பேச மாட்டாங்களா? ஆனால் இந்த வழக்கறிஞர் பேசுறது இப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கையும் கிடையாது, நிலைப்பாடும் கிடையாது. saattai duraimurugan பேசுறது இதுவும் க கொள்கையும் கிடையாது, நிலைப்பாடும் கிடையாது. அவ்வளோதான். அவங்க திடீர்னு வரக்கூடிய இடி மின்னல் மாதிரி அது போயிடுவாங்க. நிலைச்சு நிற்கிறது நீங்கள் தான் ஸ்டார்ஸ். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்?
இல்ல, நீங்க இப்போ நாம் தமிழர் கட்சியோட நீங்க நீங்க கடந்த காலங்களில் பயணிச்சிருக்கிறீங்க.
பயணிச்சவங்க
அதனால நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கறதா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய ஆர்எஸ்எஸ் பிசுறுன்னு சொல்றாங்கல்ல, அதுல உண்மை இருக்குதா?
மோடியை பாஜகவை விமர்சிக்காதவங்களாம் ஆர்எஸ்எஸ்ஆ? இந்த கேள்வி பதில் சொல்லுங்கள். மோடியை ஒரு காலகட்டத்தில் seeman செய்யலை, சீமானுடைய குறி இதாண்ட, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அந்த ரைடு மற்றதெல்லாம் வந்து சின்னத்தெல்லாம் பிடுங்கும்போது seeman யார் மேலே பாய்ஞ்சார்? அதே ஆர்எஸ்எஸ் மேலே தானே பாய்ஞ்சார். இப்போ ஒரு இன்ஃபரன்ஸுக்கு வாங்க, ஒரு முடிவுக்கு வாங்க. seeman வந்துட்டு ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு சாதகமான சக்தியாக இருந்தாங்கன்னா அதை பலவீனப்படுத்தக்கூடிய முயற்சியிலையும் பாஜக இறங்குச்சு. நான் எழுதி தரேன், பாஜக நாம் தமிழரை ஒழிக்க பார்த்தாங்க. தான் உண்மை. இந்த சின்னத்தை பிடுங்கினதுனுடைய பின்னணியில் இருந்தது இதுதான் நாம் தமிழருடைய ஓட்டு. அதெல்லாம் இவிஎம்மை பற்றி நல்லா ஆழமாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் சீமானையோ நாம் தமிழரையோ வந்துட்டு ஆர்எஸ்எஸ் அதனுடைய இது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மையற்ற வாதங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒரு நாம் தமிழர் கட்சி எந்த தொண்டனை வேணாலும் கேளுங்க, அவனுடைய நிலைப்பாடு அப்படின்றது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நீ வெட்டி போட்டால் கூட அவன் வந்துட்டு பிஜேபி கிட்ட பக்கம்லாம் போக மாட்டான், இந்துத்துவ பக்கம் போக மாட்டான். அவன் சிலர் வந்துட்டு சாதியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த நான் ஆதரிக்கிறேன், ஏன்னா அப்படிலாம் இருக்கிறாங்க, அப்படி சில சொற்கள் எல்லாம் அப்படின்னா சில அடிப்படைகள் எல்லாம் கையாண்டாரு. சீமானும் கையாண்டாரு, அவர் கட்சியினரும் கையாண்டாங்க, வெளியில் வந்த கல்யாண சுந்தரம்லாம் கூட கையாண்டாங்க. அதெல்லாம் வேற கதை. ஆனால் உள்ளபடியே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு வெளிப்படையாக ஒரு தமிழர் தன்மையோட அந்த அரசியலை அணுகிறார் அப்படின்றதுக்கு சீமானுக்கு ஏராளமான அத்தாட்சிகள் இருக்குது. ஒரு பொது தொகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்ட வேட்பாளரை போடுறதுல இருக்கக்கூடிய ஒரு துணிச்சல் அவர்கிட்ட இருக்க. என்னைக்கு நேரத்தில் என்னைக்கோ சொன்னார் seeman, நான்லாம் போயிருந்தேன், நாங்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு பலம் பெற்றா நாங்கள் அண்ணன் திருமாவளவனை முதல்வர் ஆக்குவோம், யாரும் தடுக்க முடியாது அப்படின்னாரு. முதல்ல சொன்னதே seeman தான். அந்த மாதிரி சீமானுடைய தனித்தன்மை எனக்கு தெரியுங்க, அதெல்லாம் நான் கூடவே இருந்தேன். ஒரு ரெண்டு அஞ்சு வருஷம் நான் கூட இருந்திருக்கேன், எனக்கு தெரியும். அதனால் நாம் தமிழர் கட்சி இப்படியெல்லாம் சொல்லி விடுதலை சிறுத்தைகளை சிலர் பேசுறதுன்றதெல்லாம் வந்துட்டு பொருத்தமற்றது.
இல்ல, அந்த வழக்கறிஞர் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், பொதுவாகவே இப்படி
இல்லை, வழக்கறிஞரை தாண்டி வழக்கறிஞரை தாண்டி தான் நான் பேசுகிறேன். அந்த வழக்கறிஞர் பேசுனதெல்லாம் பற்றி இல்லை, அது சொல்லி கேள்வி கேட்டாங்க, அதுக்காக நான் பதில் சொன்னேன். அவங்கன்னு இல்லை, பொதுவாகவே அவங்க ஒன்று நினைக்கிறாங்க. இப்போது நாம் தமிழருக்கு விடக்கூடிய ஓட்டை அனலைஸ் பண்ணுங்க. நீங்கள் யார் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுற? உங்களோட இளைஞர்கள் மாற்று அரசியல் தேவைன்னு நினைக்கிறவங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறாங்க, ரைட்டுங்களா? இதுதான் நாம் தமிழர். அதை யாராலையுமே உடைக்க முடியாது.
இல்ல, அப்புறம் இந்த பிராண்டுக்குள்ள நாம் தமிழர் கட்சியை கொண்டு வர்றதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கும்ல, அது என்னன்னு சொல்லு.
என்ன அரசியல் அது? அப்படி சொல்லிட்டா வந்துட்டு போக மாட்டாங்களா யாரும்? அடிச்சு உடச்சி தூக்கி முறிச்சு போட்டு போயிடுவான் seeman தனது பேச்சில். சீமானுக்கு எதிரான விமர்சனத்தை seeman எப்படி உடைக்கிறான்றதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் தெளிவாக இருப்பான் seeman.
கிளீனாக சொல்ல, யாரை பார்த்து என்ன அர்த்தம் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. சீமானுடைய தமிழ் தேசியம் அப்படின்றது பண்பாட்டு வழி தமிழ் தேசியம், அவ்வளோதான். அந்த பண்பாடு அப்படின்ற ஒரு இடத்துல பிசிக்காக்கு அது ஏற்புடையதாக இருக்காது. ஏன்னா பண்பாடு சாதியத்தை தாங்கி தாங்கி பிடிக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ரைட், ஓகே, அது இருக்குது, இல்லாமலும் இருக்குது. நாங்களும் பண்பாடை பற்றி பேசுகிறவங்க தான். நாங்கள் ஜாதியை தூக்கி பிடிக்கிறது இல்லை, நாங்கள் திரும்ப தான் தூக்கி பிடிக்கிறோம். அது வேற விஷயம். நான் என்ன கேட்குறேன்னம்னா, நீங்கள் வந்துட்டு பிராண்ட் பண்ணுறீங்க, முத்திரை குத்துறீங்க, இதை செய்யாதீங்க. அது ஒரு நேச சக்தி உங்களுக்கு. Pro Tamil, pro Tamil Nadu, pro Tamil தேசியம், அதான் அந்த கட்சி. எனவே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அணுகுமுறைன்றது மிக மிக தவறானது. திருமா ஐயா அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் தமிழர் மத்தியில் இதானது வந்துட்டு ஈழத்தமிழர் பிரச்சனையின் போது அவர் நிகழ்த்தி நடத்திய அந்த உண்ணாவிரத போராட்டம் மறை மறைமலை நகரில் இல்லையா, எல்லாரும் போய் சொந்தம், நானும் போய் பார்த்தேன். அப்படியேப்பட்ட ஒரு போராட்டம் அது, பெரிய போராட்டம். அதுலேருந்துட்டு அவர் அதுக்கப்புறம் முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஒரு அரசியலில் ஒரு டெவலப் ஆகிட்டே வராரு. இன்னொரு பக்கத்தில் நாம் தமிழர் அதே ஈழ பிரச்சனையை வச்சு தான் வருது. அது என்ன சொல்லுது? அதனுடைய அடிப்படை தமிழருக்கென்று ஒரு அரசியல் தேவை அப்படின்றதுக்கு தான் வந்துச்சு. அதை திரும்ப என்ன பண்ணுறாரு, வாக்கு அரசியலை நிற்கும் போது தனிச்சு நின்று சாதிக்க முடி முடியாது அப்படின்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது, எதிர்க்க வேண்டிய கட்சிகள் பலம் வாய்ந்தவையாக இருக்கும்போது நம்ம பலத்தை தேடி நாடிட்டு இருக்கணுன்ற ஒரு இடத்துல தான் திமுக கூட்டணியோட அவங்க போகிறாங்க. அப்போத்துல இருந்தே நான் பார்க்குறேன். நடுவில் வந்துட்டு இந்த மக்கள் நல கூட்டணின்ற ஒரு அபரேஷனை தவிர மற்றபடி அவங்க அந்த மாதிரி தான் போகிறாங்க. நாம் தமிழர் கட்சி தெளிவாக தனிச்சு தான் நிற்கும் நிற்போம் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு இப்போதான் கூட்டணி, அதுவும் விஜய் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அவர் பேசியிருக்கிறாரு. மற்றபடி அவர் ஒன்றும் பேசலை. ஆனால் அவர் வந்துட்டு திருமாவோடையோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோடையோ நாங்கள் கூட்டணி எதிர்காலத்தில் சேரலாம் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு, seeman சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை? அடிப்படையற்ற வாதங்களை வைக்கக்கூடாதுல்ல. என்னை கேச்சும் ஆர்எஸ்எஸ் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இயக்கம், அருமையான ஒரு இயக்கம் அப்படின்னு seeman பேசுனாரா, சொன்னாரா? இல்லை நாம் தமிழர் கட்சிக்காரன் யாராவது பேசுனானா? சும்மாவே நீங்கள் பிராண்ட் பண்ணுறதுன்றது தப்பான ஒரு அரசியல், அது தவறு. சரி, அது செய்யக்கூடாது.
இல்லை, அதான் இப்போ ரீசெண்ட் டேஸாக கலைஞர் அவர்களுடைய நூறுரூவா நாணயம் வெளியிடுறாங்க. அதில் வந்து திமுக வந்து பாஜகவோடு இணக்கம் காண்றாங்க அப்படின்னு அதிமுக தரப்புலையும் வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினர் சேர்ந்தவர்களும் சிலர் இந்த விமர்சனங்களை வைக்கிறதா பார்க்க முடியுது. ஒரு நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு அமைச்சராக அவர் வந்து பங்கேற்றதுக்கு பின்னாடி இப்படி ஒரு அரசியலை வச்சு பார்க்க வேண்டியது இருக்கா?
இல்லை, அதெல்லாம் அவங்களுடைய வசதியான அரசியல் பார்வைங்க. திமுகவை எதிர்க்கணும், திமுக எதிர் செஞ்சாலும் தப்பு. அண்ணா திமுக எதிர்க்கணும், அண்ணா திமுக எதிர் செஞ்சாலும் தப்பு. இது தெரியாதா? இது வந்துட்டு ஏதாவது பெருசாக அரசியல் தெரிஞ்சிருக்கணுமான்னு ராஜ்நாத் சிங் வர்றதுக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு
இல்லை, முதல்வருடைய பேச்சில் ஒரு முரண்பாடுகளையும் அவங்க சொல்றாங்கல்ல, இது
இருக்குது. அதான் ஆளுநர் மாளிகை டீ பார்ட்டிலே இருக்குதே முரண்.
அது ரொம்ப அபாயகரமானது. அது நான் சொல்கிறேன், டீ பார்ட்டிக்கு கட்சி அட்டன் பண்ணாது. ஏன் அட்டன் பண்ணாது? Constitutional authority. ஆனால் திமுக அரசு அதை அட்டன் பண்ணும். போன வருஷம் ரெண்டுமே தப்பு, இந்த வருஷம் ஒன்று ரைட்டு ஒன்று. என்னங்க அது?
இல்லை, இந்த
அப்போ ஏதோ ஒரு சமரசத்துக்கு வந்திருக்கிறாங்க அவங்க.
அதை இதை உறுதிப்படுத்துதுன்னே புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், சமரசம் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
திமுக என்ன சமரசம் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ஆனால் இந்த இந்த நூறு ஆயிரம் தேவைகள் இருக்கலாம். ஆட்சியில் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, மிரட்டக்கூடிய ஒரு இந்திய ஒன்றிய அரசு இருக்குது. இந்திய ஒன்றிய அரசு வந்துட்டு கார்ப்பரேட் நலனுக்காக தான் நிற்கிது. அந்த கார்ப்பரேட்டினுடைய நலனை வந்துட்டு தொடர்வதற்கு இல்லாட்டி பெறுவதற்கு அவங்க திமுகவோட ஒரு மறைமுகமான ஒரு சுமூகமான ஒரு உறவை வச்சுக்கலாம். அங்கேருந்து வர்றாரு யார், இந்த அதானி, இங்கே சந்திக்கிறாரு, ரகசியமாக நடக்குது, சந்திச்சுட்டு போகிறாரு.
சபரீசன் அவர்களை சந்திச்சதா சொல்றாங்க.
ஆமாம், சந்திச்சுட்டு வந்துட்டு போனார். போன உடனே வந்துட்டு பரந்தூர் விமான நிலையத்துக்கு அப்ரூவல் கிடைக்குது. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி அங்கே வரும். இங்கே எட்டு மாவட்டமும் வந்துட்டு ஒன்றும் இல்லாத போச்சுனாலும் கூட பத்து பைசா கிடைக்காது. ஆனால் அங்கே விமான நிலையத்துக்கு கொண்டு வந்து குட்டுவாங்க. ஏன்னா அது க்ரீன் ஏர்போர்ட்டு. ஏன்னா விமானம் புறப்படும் போதே விதையை தூவிக்கினே தான் புறப்படும். க்ரீனாக இருக்கணும்ல கீழே எல்லாம். அதுக்காக அப்படியேப்பட்ட ஒரு இதுக்கு அதுக்கு வந்துடும் முப்பத்தி ரெண்டாயிரம், வேறு எதுக்கும் வராது. ஆனால் அதை பற்றி ஸ்டாலின் கண்டுக்க மாட்டார். ஆனால் அந்த விமான நிலையம் கட்டப்பட்ட உடனே யாருக்கு போகும்? அதானிக்கு போகும். அப்போ இவங்களுக்கு அதில் எந்த சங்கடமும் இல்லை. அதானிக்கிட்ட அது போகிறதுக்கு வந்துட்டு இவருக்கு எந்த சங்கடமும் இல்லை. இவங்களை வச்சுக்கிட்டே தானே ஏர்போர்ட்டை வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் ஒரு பகுதியை கொடுக்குறாங்க, அதானிக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ கார்பரேட்டை பொறுத்த வரைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒரு பெருத்த வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது, கிடையவே கிடையாது. அவங்களுடைய மதவாத கொள்கைக்கு இவங்களுக்கு எதிர், அவ்வளோதான். இதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போக போகிறாங்க, கூட்டணி போக போகிறாங்களா அப்படின்னோம்னா கிடையாது. அது போனாங்கன்னா திமுக அழிஞ்சு போயிடும்.
இப்படி இப்படி புரிஞ்சுக்கலாமா? கூட்டணி வைக்க மாட்டாங்க, மற்ற வகையில வேற ஏதோ ஒரு வகையில ஒரு சமரசங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆ, அதெல்லாம் தாராளமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆ, நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்கும். ஆயிரம் விடயங்கள் இருக்குங்க ஒரு கட்சிக்கும் ஒரு ஆட்சிக்கும் ஒரு ஆட்சிக்கும் இடையிலான விடயங்கள், கூட்டணியையும் தாண்டி
அது எந்த விஷயத்துல சொல்றீங்க?
வரும் பாருங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு இவங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துக்கும் தடை ஏற்படுத்தக்கூடாது ஒன்றிய அரசு. இப்போ இந்த ஆளுநருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஒரு பார்ட்டியை வந்துட்டு இவங்க போய் கலந்துக்கிறது?
வழி அனுப்புறதுக்கா இருக்காதா?
ஏன் அது ஒரு இஷ்யூவே ஒரு இஷ்யூவாகவே ஆக்க மாட்டேங்கிறாங்க?
இல்ல வழி அனுப்புறதுக்கா இருக்காதா?
என்ன வழி அனுப்புறதா என்னங்க இதெல்லாம் தமாஷு இல்லை. நான் ஒன்று கேட்குறேன், எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி, சாதாரணமாக நீங்கள் எதையுமே எடுத்துக்கக்கூடாது. அரசியல் அப்படின்றது என்னென்னா எல்லாத்துக்குமே வந்து கவனத்தையோட சிரத்தையோடையும் தான் பார்க்கணும். அவன் சொல்கிறாங்க, இந்த பிரபாகரன் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய தலைவராக நியமிக்கப்படுபவர் ஆர்எஸ்எஸ் சார்புடையவர், அப்படி ஆதரவாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு ஒன்றுமே அதுக்கு பதில் சொல்லலையே. அதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக போட்டவரை இவர் அப்ரூவ் பண்ணலை. யார்? ஆளுநர் அப்ரூவே பண்ணலை, அப்படியே போயிடுச்சு. இவரை பேர் அனுப்பின உடனே அவர் அப்ரூவ் பண்ணி அனுப்புறாரு. அப்போ எஸ்டிபி சொல்கிறதுல உண்மை இருக்கணும். ஏன்னா இவர் அந்த வேலைக்கு தானே இருக்கார். ஆர் என் ரவி ஆர்எஸ்எஸ் வேலைக்கு தானே அவர் பார்க்குறாரு. அப்போது இவங்க ஒத்து போகிறாங்கன்னு தானே நாம் கன்க்ளூ கன்க்ளூஷனுக்கு வரணும். எல்லாமே ஒரு இன்ஃபரன்ஸ் தானேங்க, இல்லையா? அப்போ அதானே வருது. அப்போ இந்த பிரபாகரனை பற்றி அவங்க சொல்லணும் இல்லை, யார் இந்த ஆள் அப்படின்ட்டு. இப்போ எடுக்கக்கூடிய ஆளெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி ஆட்கள், அதுதான் இப்போ நடக்குது நாடு முழுவதும். ராகுல் காந்தியும் இவர் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? யூபிஎஸ்சியை தொடர்பு கொள்ளாமல் வெளியிலேருந்து எடுக்கிறதெல்லாம் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் ஆட்களை தூக்கி அதிகார வர்க்கத்தில் கொண்டு வரதுக்கான முயற்சின்னு சொல்கிறீங்க. அப்போ இது என்ன சொல்லுங்கள்? நான் கேட்குறேன் விளக்கம். நான் ஒரு ஒரு விமர்சகனா இல்லை, நான் ஒரு வாக்காளனாவே நான் கேட்குறேன். நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டவனாவே நான் கேட்குறேன். யார் அந்த பிரபாகரன்? ஆர்எஸ்எஸ் தொடர்பு இருக்கா இல்லையா? எஸ்டிபிஐக்கு விளக்கம் வேணாம், தமிழ்நாட்டுக்கு விளக்குங்க. நான் ஏற்க முடியாது. அப்போ தான் சொல்ல வரேன் நான் சமரசம் அப்படின்றேன். இதை நான் தொலைக்காட்சியில நான் பேசிவிட்டேன், தெரியுதுங்களா? இது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் தமிழ்நாடை வஞ்சிக்கிறது பாஜக, மற்றொரு புறத்து தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு செயல்படாமல் தடுக்கிறார் ஆளுநர். ஆனால் ஒரு டீ பார்ட்டியில் போய் நான் உட்காந்துட்டு இருக்கோம். அப்படிலாம் ஒன்று ஒரு ரெட்டை நிலை தான் அதெல்லாம். அந்த ரெட்டை நிலை அப்படின்றது அரசியலில் வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு கொள்கை பாதை அப்படின்றது கிடையாது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.